ஈரான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக உக்கிரமான பதிலடி தாக்குதல்களை வழங்கினால் நாங்களும் களத்தில் இறங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என மிரட்டல்களை விடுத்த ஜோ பைடன். தற்போதைய காசாவினுடைய யுத்தகளம் எதனை நோக்கி நகர்கின்றது? இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் எந்த வெற்றி இலக்குகளை அடைந்து கொள்வதற்காக முயற்சி செய்கின்றார்கள்? மத்திய காசாவினுடைய மேற்கு கடற்கரையோர பிரதேசங்களில் சந்தோஷமாக விளையாடிய பலஸ்தீனிய குழந்தைகள். இனப்படுகொலைகளுக்கு மத்தியிலும் நம்பிக்கையினை இழக்காத பலஸ்தீனிய மக்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். காசாவிலே தரைமட்டமாக்கப்பட்ட பள்ளி வாயில்களின் இடிந்த சுவர்களில் இவ்வாறு எழுதி வைக்கப்பட்டுள்ளன. நாங்கள் அல் குதுஸ் பள்ளி வாயிலில் தொழுவதற்கான நேரம் நெருங்கிவிட்டது என எழுதப்பட்டுள்ளன. காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய வான்வழி தாக்குதலினால் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளி வாயில்களிலும் இந்த வாசகங்கள் தான் எழுதி வைக்கப்பட்டுள்ளன. அல் அக்ஸா பள்ளி வாயிலில் நாங்கள் தொழுகையினை நடத்துவதற்கான காலம் நெருங்கிவிட்டது என்று எழுதி வைக்கப்பட்டுள்ளன. இந்த காட்சிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் வெளியிட்டு இவ்வாறு தெரிவித்துள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதல்களினாலும் தரைவழி தாக்குதல்களினாலும் காசாவில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களின் நம்பிக்கைகளில் ஒரு சதவீதம் கூட குறைவடையவில்லை எனவும் தெரிவித்துள்ளார்கள். நூற்றி தொன்னூற்றி ஐந்து நாட்களாக கடுமையான யுத்தம் நிலவி வரக்கூடிய நிலைமையிலும் பலஸ்தீனிய மக்கள் அவர்களுடைய நம்பிக்கையினை இழக்கவில்லை என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களே செய்திகளை வெளியிட்டுள்ளன. அத்தோடு இன்றைய தினம் மத்திய காசாவினுடைய மேற்கு கடற்கரையோர பிரதேசங்களில் பலஸ்தீனிய குழந்தைகள் விளையாடக்கூடிய காட்சிகளும் பலஸ்தீனிய மக்கள் தங்களுடைய ஓய்வு நேரத்தினை நிம்மதியாக கழிக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாகி இருந்தன. மிக நீண்ட நாளைக்கு பிறகு பலஸ்தீனிய மக்கள் கடற்கரையோரங்களில் ஒன்று திரண்டிருந்தார்கள். இவர்களுடைய இந்த மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தும் காணொலிகளும் வெளியாகி இருந்தன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். இனப்படுகொலை தாக்குதல்களுக்கு மத்தியிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மிலேச்சத்தனமான முற்றுகைகளுக்கு மத்தியிலும் உறவுகளை இழந்தும் உடைமைகளை இழந்தும் சொத்துக்களை இழந்தும் பலஸ்தீனிய மக்கள் தங்களுடைய நம்பிக்கையினை இழக்காமல் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இவ்வளவு துன்பமான நிலைமையிலும் பலஸ்தீனிய மக்கள் சிரித்த முகத்தோடு காட்சியளிப்பது அவர்களுடைய உச்ச நம்பிக்கையினை பிரதிபலிக்கின்றது. இவ்வாறு பலஸ்தீனிய மக்களும் பலஸ்தீனிய குழந்தைகளும் கடற்கரையோர பிரதேசங்களில் இயல்பாக இருக்கக்கூடிய காணொலிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய சேனல் தேர்ட்டீன் ஊடகமும் வெளியிட்டிருந்தது. எங்களுடைய ஜிக்கிம் கடற்கரை பிரதேசம் இராணுவ முகாமாக மாறிவிட்டது. இஸ்ரேலிய மக்கள் கடற்கரையோர பிரதேசங்களை மறந்து விட்டார்கள். ஏன் இஸ்ரேலிய மக்கள் கடற்கரையோரங்களுக்கு செல்வதே இல்லை? ஓய்வு நேரத்தை கூட அவர்களுக்கு செலவழிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலிய வீடுகளில் மக்கள் அவர்களுடைய சந்தோஷத்தை இழந்து விட்டார்கள். அதிகளவான இஸ்ரேலிய மக்கள் மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய குழந்தைகள் சிரித்து விளையாடி பல நாட்கள் கடந்து விட்டன. ஆனால் காசாவிலே கட்டிடங்களும் வீடுகளும் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. பலஸ்தீனிய மக்களுடைய சொந்த உறவுகள் அழிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுடைய சொத்துக்கள் அழிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் காசாவில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் கடற்கரையோரங்களில் நிம்மதியான நேரத்தினை கழிக்கின்றார்கள். பலஸ்தீனிய குழந்தைகள் கடற்கரையோரங்களில் விளையாடுகின்றார்கள். தொடர்ச்சியாக வான்வழி தாக்குதல்கள் gaza முழுவதும் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அவர்கள் எந்தவிதமான மன அழுத்தத்தினாலும் பாதிக்கப்படவில்லை. மேலும் காசாவில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் அவர்களுடைய நம்பிக்கையினை இன்னும் இழக்கவில்லை எனவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சேனல் தேர்ட்டீன் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அதே போன்று இன்றைய தினம் இஸ்ரேல் டுடே பத்திரிகையானது இவ்வாறு தெரிவித்துள்ளது. காசாவிலே போர் முடிந்து விட்டதா? காசாவிலே இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிவிட்டார்கள். பலஸ்தீனிய மக்களுடைய முகத்திலே நம்பிக்கை முழுமையாக தெரிகின்றது.
அவர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களை விட மிக வேகமாக இயல்பு நிலைக்கு திரும்பி வருகின்றார்கள். ஈரானுக்கும் எங்களுக்கும் இடையிலான பதற்றம் ஹமாஸுக்கு உதவுகின்றது. இந்த பதற்ற நிலைமையானது ஹமாஸுக்கு மிகப்பெரிய நேரத்தையும் காலத்தையும் வழங்கியுள்ளது. ஹமாஸ் தரப்பினர் அடுத்த தாக்குதல்களுக்கும் அடுத்த வேலை திட்டங்களுக்கும் தயாராகுவதற்கான காலம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் குறித்த நேரத்தினை உச்ச அளவில் பயன்படுத்திக் கொள்கின்றார்கள் எனவும் இஸ்ரேல் டுடே பத்திரிகையானது இன்றைய தினம் செய்திகளை வெளியிட்டுள்ளது. இவ்வளவு வான்வழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு இனப்படுகொலை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு பலஸ்தீனிய மக்களுடைய நம்பிக்கையினை முறியடிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருப்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மிகப்பெரிய தோல்வியாகும். அடுத்து தற்போதைய gaza னுடைய யுத்த களத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிக முக்கியமான வெற்றி இலக்குகளை அடைந்து கொள்வதற்காக எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய இந்த வெற்றி இலக்குகளின் முதன்மையானதும் முக்கியமானதும் வடக்கு gaza வாகவே அமைந்துள்ளது. ஆரம்பத்தில் நாங்கள் ஹமாஸினை முழுமையாக அழிக்கப் போகின்றோம் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் இந்த யுத்தத்தில் களமிறங்கி இருந்தார்கள். இருப்பினும் அவர்களால் ஹமாஸினை முழுமையாக அழிக்க முடியவில்லை. ஹமாஸினுடைய தலைமைகளை படுகொலை செய்து இந்த யுத்தத்தில் வெற்றி இலக்குகளை அடைந்து கொள்ள முடியும் எனவும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் ஹமாஸினுடைய மிக முக்கியமான தலைவர்களையும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுவிட்டது. தெற்கு gaza வினுடைய கான் யூனிஸ் பிரதேசத்தில் யஹ்யா சின்வரையும் தேடி தேடி களைப்படைந்து விட்டார்கள். ஹமாஸினுடைய மூலோபாய சுரங்கவழி பாதைகளையும் தலைமை காரியாலயத்தையும் கண்டுபிடிக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். எனவே தற்போது இந்த யுத்தத்தின் வெற்றி இலக்குகளாக காட்டுவதற்கு ஏதாவது ஒரு வெற்றி இலக்கொன்றினை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தரப்பினர் அடைந்து கொண்டே ஆக வேண்டும். இதற்கமைவாகத்தான் தற்போது அவர்களுடைய மிக முக்கியமான வெற்றி இலக்காக வடக்கு gaza வினை தெரிவு செய்துள்ளார்கள். வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களை மத்திய gaza வை நோக்கியும் தெற்கு gaza வை நோக்கியும் முழுமையாக இடம்பெயரச் செய்துவிட்டு வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸையும் ஏனைய எதிர்ப்பு குழுக்களையும் முழுமையாக அழித்துவிட்டு வடக்கு gaza வினுடைய நிலப்பரப்பினை முழுமையாக கைப்பற்றி வடக்கு gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களை குடியமர்த்துவதுதான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய புதிய இலக்காகும். இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு gaza வினை முழுமையாக கைப்பற்றி வடக்கு gaza விலே வீடுகளையும் கட்டிடங்களையும் நிர்மாணித்து அவற்றிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களை குடியமர்த்துவதுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய தற்போதைய இலக்காகும். இவ்வாறு வடக்கு gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களுக்கு தேவையான கட்டிடங்களையும் வீடுகளையும் அமைத்துக் கொடுப்பதற்காக ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை ஒதுக்கீடு செய்திருப்பதாக நேற்றைய ஊடக சந்திப்பிலே நெட்டன்யாகு வெளிப்படையாக தெரிவித்திருந்தார். எனவே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான நோக்கங்களில் ஒன்றுதான் வடக்கு gaza முழுவதையும் கைப்பற்றுவதாகும். இதற்கு அமைவாகத்தான் வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் படைகளும் முழுமையாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளார்கள். இந்த வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசத்திற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளும் சிப்பாய்களும் நிலைநிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய குறித்த பிரதேசத்திற்கு நட்சரிம் பிரதேசம் என்று பெயர் வைத்துள்ளார்கள். தற்போது குறித்த நட்சரிம் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உயரடுக்கு படைப்பிரிவான நகல் படைப்பிரிவும் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது படைப்பிரிவும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் இந்த நட்சரின் பிரதேசத்தினுடைய கடற்கரையோர பிரதேசத்தில் தான் அமெரிக்க தரப்பினரும் அவர்களுடைய துறைமுகத்தினை கட்டமைத்துக் கொண்டு வருகின்றார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் குறித்த நட்சரின் பிரதேசத்திலே இராணுவ கட்டளை தளங்களை அமைப்பதற்கான வேலை திட்டங்களையும் ஆரம்பித்துள்ளார்கள்.
நட்சரிம் பிரதேசத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைக்கப்பட போகின்ற சில இராணுவ கட்டளை தளங்கள் தொடர்பாக குறித்த வரைபடத்தில் உங்களுக்கு தெளிவாக காணலாம். இந்த வரைபடத்திலே இலக்கம் ஒன்றினால் குறிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசம் அல் ராஷித் புறக்காவல் நிலைய பிரதேசமாகும். இந்த அல் ராஷித் புறக்காவல் நிலையத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் முழுமையாக நிர்மாணித்து விட்டார்கள். இலக்கம் இரண்டில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசம் அமெரிக்க துறைமுகம் இருக்கக்கூடிய பிரதேசமாகும். குறித்த பிரதேசத்தில் தான் அமெரிக்க துறைமுகத்துடனான தொடர்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இலக்கம் மூன்றிலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசம் அல் ராஷித் பிரதேசத்திற்கான சோதனை சாவடியாகும். இலக்கம் நான்கினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசம் துருக்கிய வைத்தியசாலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிரதேசமாகும். குறித்த பிரதேசத்தில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் அவர்களுடைய போர் தாங்கி வாகனங்களை நிலைநிறுத்தி வைத்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அவர்களுடைய கட்டளை தளம் ஒன்றினையும் நிறுவுவதற்கு ஆரம்ப கட்ட வேலைகளை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று இலக்கம் ஐந்திலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசம் அல் அசர் பல்கலைக்கழகத்தினுடைய மைதான பிரதேசமாகும். இந்த பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் கட்டளை தளம் ஒன்றை நிறுவி வருகின்றார்கள். இலக்கம் ஆறிலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசம் சலாஹுதீன் வீதியினூடாக செல்லக்கூடிய சோதனை சாவடியாகும். இந்த சோதனை சாவடியிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளார்கள். இலக்கம் ஏழிலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசம் ஜுஹ்ரல்திக் பிரதேசத்திலே மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய புறக்காவல் நிலைய பிரதேசமாகும். இந்த புறக்காவல் நிலையத்தை அமைப்பதற்கான வேலை திட்டங்களும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரிம் பிரதேசம் முழுவதையும் தங்களுடைய கட்டுப்பாட்டிற்கு கீழால் வைத்திருப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் குறித்த பகுதியின் கடற்கரை பிரதேசத்திலே அமெரிக்காவுடைய துறைமுகமும் அமைக்கப்படுவதனால் அங்கிருந்து அமெரிக்க சிப்பாய்களையும் களமிறக்கி குறித்த நட்சரிம் பிரதேசத்தினை பாதுகாப்பதற்கான வேலை திட்டங்களையும் அவர்கள் மேற்கொள்ளலாம். இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் நட்சரிம் பிரதேசத்தினை முழுமையான கட்டுப்பாட்டிற்கு கீழால் கொண்டு வந்திருந்தாலும் அவர்களால் வடக்கு gaza வினை முழுமையாக கைப்பற்ற முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. தற்போது வடக்கு gaza வினுடைய தொண்ணூறு சதவீதமான பகுதிகள் ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டிற்கு கீழேயே இருக்கின்றது. வடக்கு gaza வினுடைய வடக்கு பிரதேசமான பெய்ட் ஹனூன், பெய்ட்லாஹியா பிரதேசங்களின் வடக்கு பகுதியில் மாத்திரம்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் நிலை கொண்டுள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் கடந்த ஒரு மாதமாக வடக்கு gaza விற்குள்ளே நுழைந்து மீண்டும் ஒட்டுமொத்த வடக்கு gaza வினையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வருவதற்கான எல்லா விதமான தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். இதற்கு அமைவாகத்தான் ஜெய்தூன் தெற்கு பிரதேசத்தினூடாக நுழைந்து வடக்கு gaza வினுடைய மத்திய நகரை கைப்பற்றுவதற்காக முயற்சி செய்திருந்தார்கள். இருப்பினும் அவர்களால் கைப்பற்ற முடியாமல் போய்விட்டது. இதைத் தொடர்ந்து அல்ஷிஃபா மருத்துவமனை வளாகத்தினை முழுமையாக கைப்பற்றி வடக்கு gaza வின் மத்திய நகரை கைப்பற்றுவதற்கான எல்லா விதமான தாக்குதல்களையும் முயற்சிகளையும் மேற்கொண்டிருந்தார்கள். இருப்பினும் அவர்களால் gaza வினுடைய மத்திய நகரை கைப்பற்ற முடியவில்லை. தற்போது ஜெய்தூன் தெற்கு பிரதேசத்திலிருந்தும் அல்ஷிஃபா மருத்துவமனை வளாகத்திலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் முழுமையாக வெளியேறிவிட்டார்கள். அது மட்டுமல்லாமல் தற்போது வடக்கு gaza விலே ஏழு லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் நிலை கொண்டுள்ளார்கள். மேலும் வடக்கு gaza விலே இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய நான்கு படைகளையும் அழித்துவிட்டதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் குறிப்பிட்டிருந்தாலும் வடக்கு gaza விலே ஹமாஸினுடைய படைகள் மிகவும் வலிமையாகவே இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய குறித்த திட்டம் வெற்றி அளிக்க வேண்டுமாக இருந்தால் முதலாவது வடக்கு gaza விலே இருக்கக்கூடிய ஏழு லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்களை முழுமையாக இடம்பெயரச் செய்ய வேண்டும். இதற்கு பிறகு வடக்கு gaza விலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஹமாஸ் போராளிகளையும் ஏனைய எதிர்ப்பு போராளிகளையும் முழுமையாக அழிக்க வேண்டும். இவ்வாறு அழித்ததற்கு பிறகுதான் வடக்கு gaza விலே அவர்கள் நினைத்ததை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களுக்கு தேவையான வீடுகளையும் கட்டிடங்களையும் அமைக்கலாம். அதே நேரம் வடக்கு gaza விலே இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகள் ஒரு பொழுதும் வடக்கு gaza வினை கைப்பற்றுவதற்கு விடமாட்டார்கள். மேலும் வடக்கு gaza விலே இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களும் வடக்கு gaza வை விட்டு வெளியேறப் போவதும் இல்லை. அத்தோடு இந்த சந்தர்ப்பத்தில் வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து பலஸ்தீனிய போராளிகளுக்கு தாக்குதல்களை மேற்கொள்ள முடியாதா என்கின்ற சில கேள்விகளும் உங்களுக்கு எழும்பியிருக்கலாம். உண்மையிலேயே வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட குறித்த பிரதேசமானது கட்டிடங்கள் குறைவாக இருக்கக்கூடிய வெற்றிட பிரதேசமாகும். இதனால் தான் ஆரம்பத்திலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் குறித்த பிரதேசத்தினூடாக முன்னேறி இருந்தார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஹமாஸ் தரப்பினருடைய சுரங்க வழி பாதைகளும் குறைவாகவே இருக்கின்றன. எனவே குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் வடக்கு gaza வினுடைய தெற்கு பிரதேசத்திலிருந்தும் மத்திய gaza வினுடைய வடக்கு பிரதேசத்திலிருந்தும் தான் பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களை மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு தான் தற்போதும் தொடர்ச்சியாக பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இருப்பினும் பலஸ்தீனிய போராளிகளின் இந்த தாக்குதல்களின் மூலமாக நட்சரிம் பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலிய போர்த்தாங்கி வாகனங்களையும் முழுமையாக அகற்றிவிட முடியாது. இதனால் தான் ஹமாஸ் தரப்பினர் தங்களுடைய பணைய கைதிகளுடைய பரிமாற்ற ஒப்பந்தத்தில் இந்த விடயத்தினை நிபந்தனையாக முன்வைத்துள்ளார்கள். இஸ்ரேலிய பணைய கைதிகள் உயிருடன் மீட்கப்பட வேண்டுமாக இருந்தால் gaza வில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினரும் முழுமையாக வெளியேற வேண்டும். அதிலும் குறிப்பாக வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்ரேலிய படைகளும் முழுமையாக வெளியேற வேண்டும். மேலும் தெற்கு gaza விலிருந்தும் மத்திய gaza விலிருந்தும் பலஸ்தீனிய மக்கள் வடக்கு gaza வை நோக்கி நகர்த்தப்பட வேண்டும். எனவே இந்த நிபந்தனைகளை விதிப்பதன் மூலமாகவே ஹமாஸ் தரப்பினர் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளையும் வெளியேற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால் அல்லது அவர்களுடைய இறந்த உடல்களையாவது மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹமாஸுடைய நிபந்தனைகளுக்கு அடிபணிந்துதான் ஆக வேண்டும். எனவே ஒரு பொழுதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் இந்த திட்டத்தினை வடக்கு gaza விலே வெற்றி கொள்ளவே முடியாது. வடக்கு gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களை குடியமர்த்தவே முடியாது. வடக்கு gaza விலே இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களை இடம்பெயரச் செய்யவும் முடியாது. அடுத்து gaza வினுடைய தற்போதைய யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இரண்டாவது மிக முக்கியமான நோக்கம் ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களாகும். வடக்கு gaza விலும் மத்திய gaza விலும் கான்யூனிஸ் பிரதேசங்களிலும் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளுடன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் சண்டையிட்டு விட்டார்கள். ஆனால் இன்னும் ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளுடன் எந்த விதமான மோதல்களையும் ஏற்படுத்தவில்லை. இவ்வாறு ரஃபா பிரதேசத்தின் மீதும் தாக்குதல்களை மேற்கொண்டால் மாத்திரம்தான் நாங்கள் gaza வில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஹமாஸ் போராளிகளையும் அழித்து விட்டோம் என சர்வதேசத்திடம் குறிப்பிடலாம். நாங்கள் ஹமாஸினை முழுமையாக ஒழித்து விட்டோம் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களை ஏமாற்றுவதற்காகவும் சர்வதேசத்திற்கு போலியான முகத்தினை காண்பிப்பதற்காகவும் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு முயற்சி செய்து வருகின்றார்கள். எனவே தற்போதைய யுத்த களத்தில் வடக்கு gaza விற்கு அடுத்தபடியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ரஃபா பிரதேசமே மிக முக்கியமான இலக்காகவும் கருதப்பட்டு வருகின்றது. அதே நேரம் ஈரானிய தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக பதிலடி தாக்குதல்களை மேற்கொண்டதன் விளைவாக ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்கள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் அடுத்த மாத இறுதியில் ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்படும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தெரிவித்திருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. எனவே இந்த தகவல்களின் மூலமாக தற்போதைய gaza வினுடைய யுத்த களமானது எதனை நோக்கி நகர்கின்றது என்பது பற்றிய தெளிவு கிடைத்திருக்கும் என நினைக்கின்றேன். மேலும் இவை தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.
அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு gaza வினுடைய வடக்கு பிரதேசமான பெய்ட் லாஹியா பிரதேசத்தினூடாகவும் பெய்ட் ஹனூன் பிரதேசத்தினூடாகவும் சிறிதளவிலான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. அதே போன்று வடக்கு gaza வினுடைய கிழக்கு பிரதேசத்திலும் சிறிதளவிலான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். இதற்கமைவாக பலஸ்தீனிய போராளிகளும் குறித்த பிரதேசத்தில் பதிலடி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்றைய தினம் அல் அக்ஸா படையினர் பெய்ட் ஹனூன் பிரதேசத்திலே ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக இரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அழித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலிய போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து மத்திய gaza வினுடைய நுஷத் முகாமினுடைய வடக்கு பிரதேசத்திலே கடந்த ஒரு வாரமாக தாக்குதல்களை மேற்கொண்டு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் இன்றைய தினம் குறித்த பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறியுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலிருந்து வெளியேறி தேரல் பலாயினுடைய கிழக்கு பிரதேசத்தினூடாக சிறிதளவிலான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். இதற்கமைவாக தேரல் பலாயினுடைய கிழக்கு பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். தேரல் பலாவின் கிழக்கு பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினர் இரண்டு மெர்காவா போர் தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று அல்கசாம் படையினரும் குறித்த பிரதேசத்தில் புல்டோசர் வண்டி ஒன்றினை அளித்துள்ளார்கள். மேலும் பல மணி நேர துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினர் தேரல் பலாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கூடியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய போர் தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் மூன்று மெர்காவா போர் தாங்கி வாகனங்களும் ஒரு புல்டோசர் வண்டியும் அளிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று பத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய கள தளபதிகளையும் கட்டளை தளபதிகளையும் படுகொலை செய்வதன் மூலமாக எந்தவிதமான மாற்றத்தினையும் விளைவுகளையும் ஏற்படுத்திவிட முடியாது. மேலும் நாங்கள் அவர்களுடைய கட்டளை தளபதிகளையும் கள தளபதிகளையும் படுகொலை செய்தாலும் அவர்களுடைய தாக்குதலில் எந்தவிதமான வீரியமும் குறையவில்லை. மேலும் அவர்கள் தாக்குதலுடைய வீரியத்தினையும் அதிகரித்துள்ளார்கள். எனவே ஹிஸ்புல்லா இராணுவத்துடனான தாக்குதலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் எனவும், இல்லாவிட்டால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் வடக்கு இஸ்ரேலிலே முழுமையான தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படும் எனவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மூத்த இராணுவ ஆய்வாளர் மகேர் ரிஷோன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் அல் அரம்ஷா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான புலனாய்வு தளத்தினை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலிலே பலி எண்ணிக்கையானது இன்றைய தினம் பத்தொன்பதாக அதிகரித்துள்ளது. இருப்பினும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் இந்த பத்தொன்பது பேரும் படுகாயமடைந்திருப்பதாகவே குறிப்பிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான அயன்டோம் அமைப்புகளை இலக்கு வைத்தும் பலமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த அயன்டோம் அமைப்புகளும் அதனோடு இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் முழுமையாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். ஆனால் இவை தொடர்பான தகவல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் முழுமையாக மறைத்துவிட்டது. எனவே ஒவ்வொரு நாளும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதலுடைய வீரியத்தை அதிகரித்திருப்பதன் விளைவாக லெபனான் எல்லையிலிருந்து நான்கு கிலோமீட்டர் வரை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களும் முழுமையாக வெளியேறிவிட வேண்டும் என இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கட்டளையிட்டுள்ளது. அதேபோன்று லெபனான் எல்லையிலிருந்து பத்து கிலோமீட்டர் பிரதேசம் வரையில் ஜிபிஎஸ் தடையினையும் ஏற்படுத்தியுள்ளார்கள்.
இதற்கு பிறகு ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஏவக்கூடிய ட்ரோன்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணைகளையும் கட்டுப்படுத்துவதற்காகத்தான் இவ்வாறு ஜிபிஎஸ் தடைகளை ஏற்படுத்தி இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். இருப்பினும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய கவச எதிர்ப்பு ஏவுகணைகளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய எந்த ஒரு அமைப்பினாலும் சுட்டு வீழ்த்த முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இவை தொடர்பாக நான் முன்னைய காணொலிகளும் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். அத்தோடு நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மொத்தமாக பத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் இன்று காலையிலிருந்தும் வீரியமான தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். இதற்கமைவாக இன்று காலையிலிருந்து மாலை வரை ஐந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய புள்ளிகளை இலக்கு வைத்தும் அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு இன்று மாலை மேல்கலிலே பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய குடியேற்ற பகுதிகளை இலக்கு வைத்தும் மேற்கு கலிலே பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய குடியேற்ற பிரதேசங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான ராக்கெட் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய தாக்குதல்கள் திட்டமிட்டதை விட மிகச் சிறிய தாக்குதலாகவே இருக்கும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒளிபரப்பு கூட்டுத்தாபனம் இன்றைய தினம் செய்திகளை வெளியிட்டுள்ளது. சர்வதேசத்தின் தொடர்ச்சியான அழுத்தங்களின் காரணமாகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் இந்த தாக்குதல்களுடைய வீரியத்தை குறைத்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த தாக்குதல்களுடைய வீரியத்தை குறைப்பதற்கான உண்மையான காரணம் இதுவல்ல. இவை தொடர்பாக நான் நேற்றைய காணொலியில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதலானது ஒரு கௌரவ தாக்குதல் எனவும் தங்களுடைய முகத்தினை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் இந்த தாக்குதலை மேற்கொள்ளப் போகின்றார்கள் எனவும் அமெரிக்க தரப்பினரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினரும் மத்தியஸ்தர்கள் மூலமாக சுவிஸ் தூதரகத்தின் மூலமாக ஈரானிய தரப்பினரிடம் குறிப்பிட்டிருந்தார்கள். மேலும் ஈரானிய தரப்பினர் இதற்கான பதிலடி தாக்குதலை மேற்கொள்ளக்கூடாது என அமெரிக்க தரப்பினரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினரும் மறைமுகமாக ஈரானிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தார்கள். இருப்பினும் ஈரானிய தரப்பினர் திட்டவட்டமாக அறிவித்து விட்டார்கள், நீங்கள் எங்களுக்கு எதிராக சிறிதளவிலான தாக்குதலை மேற்கொண்டாலோ அல்லது பெரிய தாக்குதல்களை மேற்கொண்டாலோ எங்களுடைய பதிலடி தாக்குதல்கள் மிக வீரியமானதாகவும் வலிமையானதாகவும் இருக்கப் போகின்றது என்கின்ற விடயத்தினை ஈரானிய தலைமைகள் அறிவித்து விட்டார்கள். எனவே ஈரானிய தலைமைகள் இவ்வாறு அறிவித்ததை தொடர்ந்து இன்றைய தினம் ஜோ பைடன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஈரானிய தரப்பினர் அதிகளவான தாக்குதல்களை வீரியமான தாக்குதல்களை மேற்கொள்வார்களாக இருந்தால் மத்திய கிழக்கிலே நாங்கள் போருக்கு இழுக்கப்படுவோம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தாக்குதல்களை அதிகரிக்கக்கூடிய ஈரானினுடைய முயற்சி வெற்றி பெறுமாக இருந்தால் நாங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் மத்திய கிழக்கு போரிலே களமிறங்குவோம் என ஜோ பைடன் மிரட்டலான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். உண்மையிலேயே இவர்களுடைய மிரட்டலானது வேடிக்கையாகவே உள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்துவார்களாம், ஆனால் ஈரான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான பதிலடி தாக்குதல்களை நடத்தக்கூடாதாம். அதையும் மீறி ஈரானிய தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக வீரியமான தாக்குதல்களை நடத்தினால் நாங்கள் நேரடியாக யுத்த களத்திலே குதிப்போம் எனவும் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். நாங்கள் தான் மிகப்பெரிய வல்லரசு என மார்த்தட்டிக் கொண்டிருக்கும் வல்லரசுகளுடைய உண்மையான நிலைமை இதுதான். அத்தோடு இன்றைய தினம் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். அமெரிக்க ஆக்கிரமிப்பு ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு எந்தவிதமான ஆதரவினையும் வழங்காதவரை, ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புடன் இணைந்து எங்களுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொள்ளாதவரை மத்திய கிழக்கிலே இருக்கக்கூடிய அமெரிக்க நலன்களுக்கு நாங்கள் எந்தவிதமான சேதத்தினையும் ஏற்படுத்த மாட்டோம். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் அமெரிக்க தரப்பினர் நேரடியாக தலையிடுவார்களாக இருந்தால் மத்திய கிழக்கிலே இருக்கக்கூடிய அமெரிக்க நலன்கள் எங்களுடைய முதன்மை இலக்காக மாறிவிடும் எனவும் இன்றைய தினம் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மிரட்டலான எச்சரிக்கையை விடுத்திருந்தார். இந்த வார இறுதி நாட்களான சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொள்ளும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறிய தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டாலும் பெரிய தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டாலும் ஈரானிய தரப்பினருடைய பதிலடி தாக்குதல்கள் மிக உக்கிரமானதாகவும் வீரியமானதாகவும் அமையப் போகின்றது. மேலும் ஈரானிய தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எந்தெந்த பிரதேசங்களை தாக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் முழுமையாக தீர்மானித்து விட்டார்கள்.
எனவே நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மத்திய கிழக்கிலே எவ்வாறான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அத்தோடு இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.